காட்பாடி டான்போஸ்கோ பள்ளியில் திருநங்கைகள் விழிப்புணர்வு கருத்தரங்கம். வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுகா காட்பாடி காந்தி நகரில் உள்ள டான்போஸ்கோ பள்ளியில் திருநங்கைகள் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் அவர்களுக்கு சமுதாயத்தில் மேம்பாடு அளிப்பது குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம். சுரபியுடன் இணைந்து இந்நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளராக அருட்தந்தை கமலேஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் doctor Inba Ignatius, doctor Sudha, doctor Ganga Nayak, doctor Amul Nayak, doctor Gomathi உட்பட திருநங்கைகள் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் ஆர் பிரசாந்த், அருட்தந்தை சுந்தர் மற்றும் அருட்தந்தை லியோ இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு பள்ளி, கல்லூரிகளைச் சேர்ந்த பேராசிரியர்கள், ஆசிரியர்கள், மாணவிகள், இல்லத்தரசிகள் மற்றும் மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
எஸ். DURAIRAJ DINAKURAL, மாவட்ட செய்தியாளர், வேலூர்.